அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவை பார்த்து மிக கடுமையான ஒரு எச்சரிக்கை. நேற்றைய வீடியோ பதிவிலே உங்ககிட்ட தெளிவாக ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். ஜெர்மனுடைய ஊடகங்கள் எழுதியிருந்தால் கூட எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. ஸோ ட்ரம்ப் கண்டிப்பாக ரிப்ளை கொடுப்பாரு. குறிப்பாக ஒரு 4-5 டைம் ஃபோன் பண்ணார், மோடி அவர்கள் எடுக்கலைன்னு சொல்லப்பட்டதுக்கு நிச்சயமாக இதுக்கு ரிப்ளை கொடுப்பாரு, அதுக்கான பதில்கள் என்ன வருதுன்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னோம். கரெக்டாக வந்துடுச்சு ரிப்ளை வந்து நேற்று இரவே உடனே வந்து நான் வீடியோ வெளியிட்ட ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தா ரிப்ளை இருக்குது அந்த இடத்துல. சரி, என்ன சொல்லியிருக்கிறார்? அது இல்லாமல் இந்தியா பாகிஸ்தானையும் மறுபடியும் பயங்கரமாக டைலாக் சொல்லியிருக்கா, ஒரு மிரட்டலையும் கொடுத்துட்டாங்க இந்தியாவுக்கு. முடிச்சுட்டோன்றாரு, ஏதாவது பேசுனீங்கன்னா முடிச்சிரோன்ற மாதிரி தான் எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, குறிப்பாக உக்ரைனுக்கு பயங்கரமான ஒரு ஐடியா கொடுத்துருக்கிறார். இந்த தடவை ரஷ்யா மேலே மட்டும் பொருளாதார தடை கிடையாது, உக்ரைன் மீது பொருளாதார தடைன்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகரோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுங்கள். ஸோ நானும் உங்களோட இணைந்து செலிப்ரேட் பண்ணுறேன். சம்பவ இடத்துக்கு போயிட்டே இருக்கலாமா? தயார் தானே? ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். என்னுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. ஒரு 150 நாளைக்கு மேலே சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. திடீர்னு மர்ம நபர்கள் ஒரு சில சந்தர்ப்பங்களில் உள்ள நுழைஞ்சிட்டாங்க, ஒட்டு மொத்தமாக ஹேக் பண்ணிட்டாங்க. அது எப்படி நான் அந்த கணக்கை இழந்தேன் அப்படின்றத உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஹோப் நான் மெயில் பண்ணியிருக்கேன், எப்போ அவன் ரெக்கவரி பண்ணி கொடுக்குறாங்கன்னு தெரியல. பார்க்கலாம், நாளைக்கு வரைக்கும் பார்க்குறேன். அப்படின்னா புதுசாக மறுபடியும் பேஜ் தொடங்கலாம் தான் இருக்கேன். பட் பெரிய லாஸ் தான். ஒரு 43,000லேருந்து ஒரு 44,000 ஃபாலோவர்ஸ் மேலே இருந்தாங்க. அதுலேயுமே 2 சேனல் இருந்தது, ரெண்டுமே ஒன்றன் பின் ஒன்றா வந்து இருந்ததுனால இழந்துட்டேன். சப்போஸ் ஃபேஸ்புக் நபர்கள் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தகவலாகவும் சொல்லிடுறேன். நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் அடுத்த Ravikumar Somu சேனலில் ஒரு தனி வீடியோவே போடுறேன், எப்படி ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணாங்கன்றதை நான் டீட்டெயிலாக போடுறேன். நான் இப்போ நம்ம மிக முக்கியமான தகவல் பேச வேண்டியது இருக்கிறது. அதனால் நான் அதை பற்றி ரொம்ப டெப்பாக நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. இது ரொம்ப நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. அது இல்லாமல் அமெரிக்கானுடைய விக்ஸாப்பா அவர்கள் வந்து பயங்கர ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டார், கண்டிப்பாக இந்த தடவை நோபல் பரிசெல்லாம் எங்கள் அண்ணனுக்கு கொடுத்தே ஆகணும், அவுட்ஸ்டாண்டிங் கேண்டிடேட்டு. இன்றைக்கி இன்றைய நேரத்தில் இன்றைய உலகத்தில் அவர் தவிர வேறு யாருமே எலிஜிபிலிட்டி கிடையாது நோபல் பரிசுக்கு. அப்படி இருக்கும்போது வாங்கி கொடுத்தே தான் தீரும்ன்ற ரொம்ப விடாப்படியாக இருக்கிறாரு. இன்றைக்கி சத்தியமணி சொல்லிட்டார் அவர். அதனால் அதை பற்றிலாம் நம்ம பேசி தான் ஆகணும். நம்ம அதுக்கு டைம் இல்லை, நம்ம வாங்க நேராக நோபல் பரிசுக்கிட்ட போயிடலாம், என்ன ஆச்சு ஏதாச்சும்ன்ட்டு. சரி, இப்போ இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று ஒரே ஒரு ஜெர்மனி பத்திரிகைகள் எழுதுனாங்க. அந்த பத்திரிகைகளின் செய்தியின் அடிப்படையில் மேக்சிமம் 90% பத்திரிகைகள் வந்து எழுதியிருந்தாங்க. ஒரு 2 பத்திரிகைகளை தவிர, பெரும்பாலும் சன் டிவியும் கலைஞர் டிவியை தவிர மீதி எல்லாருமே போட்டிருந்தாங்க. என்ன போட்டிருந்தாங்க?
இங்கே தமிழ்நாட்டு சேனல்லேருந்து உலக நியூஸ் வரைக்குமே சொல்கிறேன் நான், வால் ஸ்ட்ரீட் சேனல்லேருந்து எல்லாருமே இது மாதிரி மோடி அவர்களுக்கு ட்ரம்ப் அவர்கள் ஒரு 5-6 தடவை கால் பண்ணார், எடுக்கவே இல்லை, ரிஜெக்ட் பண்ணிட்டாரு, மனுஷனா கூட மதிக்கலை அப்படின்னு பயங்கரமாக எழுதியிருந்தாங்க. சரி ரைட்டு, ரெண்டு ஆங்கிளில் பார்த்தோம். ஜெர்மனி கோத்து விடுறியா, இல்லை இன்னும் கொஞ்சம் வெறி ஏற்றி விடுறியா, இல்லை நிஜமாவே சொல்கிறியா? இந்த மூன்று கேள்விகளுக்கான விடைகள் என்னென்னா அதுக்கான விடைகள் கிடைத்து விட்டது. ட்ரம்ப் அவரோட ட்விட்டை பாருங்கள். Fake news Germany chase, Germany சொல்லியிருக்காங்க மோடிக்கு நான் 4 டைம் கால் பண்ணன்றது ரொம்ப ரொம்ப ராங்குன்ட்டார். மேபி 3 தடவையாக இருக்கலாம், 4 தடவையாக கூட இருக்கலாம். யார் கவுண்ட் பண்ணது? Totally ridiculous. I don't chase the people. நான் யார் பின்னாடியும் போகல, அவங்க தான் என் பின்னாடி வராங்க. ஜென்ரலாக பொதுவாகவே சொல்கிறாரு. மோடி ஃபோன், அவருடைய ஃபோன் வந்து மேபி புரோக்கன் ஆகிருக்கலாம், வெரி சேட் அப்படின்னு சொல்லிட்டு என்னையை விட அதிகமாக யாரும் இந்தியாவுக்கு செஞ்சுருக்க மாட்டாங்க, அது பக்கத்தில் கூட நெருங்கி இருக்க மாட்டாங்க, அவங்க சீனா கிட்ட பிஸியாக இருக்காங்க, ஆனால் நான் அதை விட பெஸ்ட்டு கால் பண்ணியிருக்கேன். Every one answer except India apparently, எல்லாருமே எனக்கு பதில் சொல்லிட்டாங்க இந்தியாவை தவிர அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த வார்த்தையில ஒரு சில சூட்சமும் அடங்கியிருக்கிறது. எல்லாருமே எனக்கு ஆன்சர் பண்ணிட்டாங்க இந்தியாவை தவிர அப்படின்றத சொல்லியிருக்கிறார். ஸோ அதை நம்ம புரிஞ்சிக்கலாம். அப்போ இந்தியா இன்னும் எதுவும் அவங்க சொன்னதுக்கு மிரட்டலுக்கோ, மிரட்டல், உருட்டல், அரட்டல் எதுக்குமே எங்கள் பெருசாலாம் ரிப்ளை கொடுக்கல, நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு தான் இருக்கோன்றதில் அவருடைய பதிவுலே தெரிகிறது. அப்புறம் இன்னொரு பதிவுமே போட்டார், America first, America is back அப்படின்னு போட்டார். சரி, நேற்று மிக முக்கியமான வெள்ளை மாளிகையில் ஒரு சந்திப்பு நடந்தது. அந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் இப்போ இந்த ஃபோன் கால் விவகாரங்கள்லாம் நிறைய பேசும்போதெல்லாம் இதையும் கேட்குறாங்க, எப்படிங்க சார் நீங்கள் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை ரொம்ப விகாரசாக வெறித்தனமாக இருந்தாங்களும் எப்படி நீங்கள் நிறுத்துனீங்கன்னா, ஓ பயங்கரமாக பார்த்தேன், பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு 150 மில்லியனுக்கு மேலே லாஸ். என்ன 7 விமானங்கள் சுட்டு வீழ்த்திட்டாங்க. இது ஏதோ நியூமரிக்கல் மெத்தட்லாம் நான் சொல்ல, நான் நிஜமாவே 7 விமானங்கள் சுட்டு வீழ்த்திட்டாங்க. ஐயா கடைசி வரைக்குமே யார் விமானங்கள் சுட்டு வீழ்த்தினாங்கன்னு சொல்லலை. சரி ஏதோ சொல்லிட்டாரு. அப்புறம் திடீர்னு ஃபோன் பண்ணேன் ஒரு மதிய வேலையிலே, மோடி அவர்களுக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணார். நிறைய வெறுப்புணர்வுகள் இருந்தது பாகிஸ்தான் மீது, அவர்களுக்கு நிறைய வெறுப்புணர்வு இருந்தது. அப்புறம் நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன், let's make a deal, உங்ககிட்டயும் சரி பாகிஸ்தான்கிட்ட இது மாதிரி அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லா டீலாம் ஏற்படுத்த மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் கொஞ்சம் ஹார்ஷாகவும் தான் சொன்னேன். கரெக்டாக நான் சொன்ன 5 மணி நேரத்துக்கு அப்புறம் நிறுத்திட்டாங்க. என்னுடைய மிரட்டல் தான், ஒரே ஒரு மிரட்டல் தான் ஆல்மோஸ்ட். அவங்க பாகிஸ்தானுக்கு அதே தான், என்ன டீல் ஏற்படுத்தட்டுமா வேண்டாமான்னு ஒரே ஒரு மிரட்டலை தான் ஒட்டு மொத்தமாக நிறுத்திட்டேன். நான் தான் இந்த போரை நிறுத்தினேன் அப்படி இல்லைன்னா அணு ஆயுத போராக மாறி இருக்கும் அப்படின்றார். ஐயா அவர் வந்து தெளிவாக இங்கே மோடி அவர்கள்கிட்ட கால் பண்ணி பேசினேன். நான் சொன்ன அடுத்த 5 மணி நேரத்தில் தான் ஒரு போரை நிறுத்தினார். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லையே. அதில் என்ன உங்களுக்கு சந்தேகம்? ஏன்னா ரெக்கார்டர் ஃபோனு காலை எடுத்து காட்டணுமா, நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு அவர் வந்துடுவாரா என்னன்னு தெரியல. இந்த ஒரு பிரச்சனை தாங்க ஆணிவேறு. இந்த பிரச்சனை தான் இன்ன வரைக்கும் ஆணிவேராக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்தியா மறுக்கிறது, பாகிஸ்தான் வந்து அழைக்கிறதுன்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு நியூஸ். போதாத குறைக்கு இப்போ பாகிஸ்தானும் ஓடி வந்து இந்தியா கூட கூட்டணி சேர்ந்துக்கிட்டாங்க. எந்த கூட்டணின்னு நினைக்கிறீங்க? இல்லை இல்லை, எங்ககிட்ட மோடியெல்லாம் மோடின்ற பாருங்க, ட்ரம்ப் எல்லாம் பேசவே இல்லை. அவர் எதுக்குங்க எங்ககிட்ட பேசுகிறாரு, நாங்கள் தான் பேசி நிறுத்திக்கிட்டோம் அப்படின்னு அவரு வேங்க இடையில ஓடி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். மனுஷன் நேற்று வரைக்கும் ட்விட்டரில் அது இதையும் சும்மா ஒரு தடவை தான் சொல்லிட்டு இருந்தார். இப்போ ரொம்ப லாங்காக எலாபரேட்டாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போச்சு அப்படின்னா மேபி அடுத்து ரெக்கார்டட் வாய்ஸ் எடுத்து கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஐயா, நானும் மோடி அவர்களும் பேசின வீடியோ ஆடியோ ஆதாரங்கள் இதுதான் அப்படின்னு சப்மிட் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுவரை உலக வரலாற்றிலே வெள்ளை மாளிகையிலிருந்து 2 அதிபர்கள் பேசின விவகாரத்தில் இது வரைக்கும் ரெக்கார்டட் வீடியோ ஆடியோ வரல. ஆனால் வெளியிடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். போகிற பக்கம் பார்த்தா சப்போஸ் பேசியிருந்தாங்கன்னா, சப்போஸ் பேசாமல் இவராக கதையை அடிச்சு விட்டுருந்தார் அப்படின்னாரா அதுவுமே பெரிய ட்ரபிள் தான். ஆனால் இந்தியா இதுக்கப்புறம் அது வேற மாதிரி டீல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் நான். இப்போ இதுக்கப்புறம் ஃபோன் கால் அட்டன் பண்ணுறதோ மற்றதோ டோட்டலாக அவங்கள அவாய்ட் பண்ணுறது தெளிவாக தெரியுது. இந்த டேரிஃப் கூட பாருங்கள், பிரேசிலுக்கு இன்னும் விதிக்க ஆரம்பிக்கல. பட் இந்தியா 50% டேரிஃப், கனடா 35% இருக்காங்க, சீனா 30, மெக்சிகோ 25, வியட்நாம் 20, இந்தோனேசியா 19, ஜப்பான், ஐரோப்பா, மீதி மற்ற நாடுகள் எல்லாமே 15% இருக்காங்க. குறிப்பாக நம்ம ஜெர்மனி, சாரி ஜெர்மனின்ற பாருங்க, garments, gold, silver and jewellery, அப்புறம் பாலிஷர் டைமண்ட், நேற்று உங்ககிட்ட சொல்லியிருந்ததெல்லாம் பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்பட போகிறதுன்றாங்க. ஸோ நமக்கும் அமெரிக்காவுக்கும் ட்ரேடு சர்ப்ளஸ், வர்த்தக பற்றாக்குறை 41 பில்லியன் இருக்குது. இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகமாக இருக்குது 24-25. ஸோ அமெரிக்காவுடைய மற்றும் ஒரு கோரிக்கை என்னென்னா வர்த்தக பற்றாக்குறையை எனக்கு சரி பண்ணுங்கன்றாங்க. ஆனால் சமீபத்தில் மிரட்டல் என்ன அப்படின்னா, நான் வர்த்தக பற்றாக்குறையோட மிரட்டல் கிடையாது, நம்ம ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கக்கூடாதுன்றாங்க. இந்த வரி விதிப்பில் அமெரிக்கா ரொம்ப டாப்பாக மாதிக்கிறது வந்து காஃபி ப்ராடக்ட்டு, குறிப்பாக ரோஸ்டடு காஃபி வந்து 33%க்கு மேலே விலையேறி இருக்கான். இதுவரை இல்லாத அளவுக்கு விலையேறி இருக்க ஒன்று. அப்புறம் இதுக்கப்புறம் அங்கே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் என்ன பிரச்சனை வரும்னா, நம்ம இந்தியன் ப்ராடக்ட் வந்து எல்லா கடையிலையும் சர்வசாதாரணமாக கிடைக்கும். அரிசியிலிருந்து மீதி எல்லாமே சாதாரணமாக இங்கே ஒரு மளிகை கடையில் என்ன கிடைக்குமோ அதே மாதிரி தான் அமெரிக்காவிலையும் கிடைக்கும். அதை தான் பெருசாக வாங்கிட்டு இல்லாமல் சமையல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, மற்ற இது எல்லாமே பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. பட் இனி அந்த பொருட்கள் வாங்குறது பெரிய ரிஸ்க்காக இருக்கும். ஏன்னா 50% வரின்றது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வேறு வழியே இல்லை, அவங்க அமெரிக்கானுடைய பர்கருக்கும் சீஸுக்கும் அதுக்கு மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும் நினைக்கிறேன். ஏன்னா பெரிய டஃப்பு. இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே திருப்பூர் பெருசாக பாதிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி கூட பின்னலாடை தொழில் முனைவர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ரெக்வஸ்ட் வச்சாங்க. சப்போஸ் இது தொடர்ந்தது அப்படின்னா எங்களோட கடன்களை திருப்பி செலுத்த முடியாது, எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ரெக்வஸ்ட் வைத்திருக்காங்க. ஸோ பெரிய சிக்கலை சந்திச்சுட்டு இருக்கோம். இந்தியா, ஆந்திரா, மேலே மும்பை பெரிய அளவு சந்திக்கிறாங்க, குஜராத், இந்த 4 மாநிலங்களை வந்து பெருசாக பாதிக்கப்படுது. அதில் நம்ம ஜவுளித்துறை அதிகமாக அங்கே எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால நம்ம ஒரு பனியனோ இல்லை மற்றது என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபார் அன் எக்ஸாம்பிள் நம்ம இங்கே ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, இங்கே இந்தியாவில் லேபர் காஸ்ட்டு கம்மி ஆடை விவகாரத்தில் எல்லாமே. அதனால் இங்கே ஆர்டர் கொடுத்து ஒரு சிலர் ஏற்றுமதி பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து இங்கேயே கூட சேல்ஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது எல்லாமே பெருசாக பாதிக்கப்படும். அதனால் திருப்பூர் வேலை வாய்ப்புகளை இலக்க பெருசாக நேரிடும். இன்னொன்று, அப்போ நேற்று உங்களுக்கு சொன்ன மாதிரி ராய்டர்ஸ் முட்டுன்னு தான் சொல்லியிருந்தாங்க, எக்ஸான் நிறுவனம் ரஷ்யா கிட்ட மறைமுகமாக டீல் வச்சுட்டு ஆயில் வாங்கிட்டு இருக்காங்க, ஊரையே மிரட்டிட்டு இவங்க மட்டும் கள்ள கூட்டணி, ஐ மீன் கள்ளக்காதல் வைத்திருக்காங்க அப்படின்னு மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. எக்ஸான் மொபைலில் எக்ஸான் நிறுவனம். இந்த நிறுவனம் நிச்சயம் ரஷ்யா கிட்ட ஒப்பந்தம் ஏற்படுத்தியது உண்மைதான் சொல்லிட்டு இன்றைக்கி வேர்ல்ட் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து சத்தியம் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆக ஊரை மட்டும் மிரட்டுறது, எல்லாத்தையும் மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டுறது. ஆனால் இவங்க மட்டும் போயிட்டு சைடில் கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு வாங்கிட்டு இருக்கிறது, இது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. ஆனால் இன்னொரு வகையில் நம்ம சந்தோஷப்படலாங்க. திடீர்னு நேற்று இருந்து ஒரு நியூஸ் அரசல் புரசலாக கேள்விப்பட்டேன், சீனா வந்து அந்த ரேர் மேக்னெட்டை நான் அமெரிக்காவுக்கு அனுப்பலன்ற மாதிரி ஒரு 2-3 நாளாக கேள்விப்பட்டேன். முந்தானத்து வரைக்குமே அமெரிக்கா சீனா மீது வரி விதிக்காத இருக்கிறவங்க திடீர்னு இன்றைக்கி என்ன சொல்லியிருந்தார் ட்ரம்ப் அவர்கள்னா, எங்களுக்கு தேவையான மினரல்ஸ் வரல அப்படின்னா நான் வரி விதிக்க நேரிடும், அப்படி வரி விதிச்சாங்க அப்படின்னா இன்றைக்கி நான் சீனாவே காலி ஆகிடும். ஆனால் அப்படி நான் சீனாவை வந்து வரி விதித்து ஒழிக்கணும்னு நான் விரும்பலை, ஏன்னா அவங்க பாவம் நல்ல பொருளாதாரம் வளரட்டுமே, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எல்லாமே ஒரு சர்டன் கார்டு அவங்க பக்கம் திரும்பலை, அதனால் சுமூகமாக இருக்குன்னு இப்போ இப்படி மாற்றி பேசுகிறாரு. நேற்று வரைக்கும் என்ன சொன்னார், எங்களுக்கு தேவையான ரேர் எர்த் எலிமெண்ட் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க, அதனால் அவங்களுக்கு வரி இல்லைன்னு சொன்ன ஆள் திடீர்னு நேற்று என்ன பண்ணிட்டாரு, இப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டார். ஏதோ நிறுத்துறான்னு கேள்விப்பட்டேன், என்ன அந்த கார்டு அந்த பக்கம் திரும்பலை, அப்புறம் மறுபடியும் வரி போட ஆரம்பிச்சுன்னா முடிச்சது. ஆனால் அந்த மாதிரி நான் நினைக்கலண்டா. யார் இவங்க அமெரிக்காக்காரங்க சீனாவை ஒழிக்கக்கூடாது, சீனா வளர வேண்டும், நல்ல பொருளாதாரம் இருக்கிறது என்று மனதளவில் நினைக்கிறோம்னு அப்படி அந்த தகவலை அவங்க சிரிக்காமையும் எந்த உள்ளர்த்தமும் இல்லாமல் சொன்னாங்கன்னா அப்படின்னாங்கன்னா நம்புறவங்க நம்பிக்கோங்க, நம்மளாதான் சோறுன்னுவாங்க. ஸோ அது உலகம் அறிந்த விஷயம். நீங்கள் என்னென்ன வெஞ்சன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னென்ன பண்ணுறீங்கன்றது உலகம் அறிந்த விஷயம். நம்ம தொடர்ந்து நிறைய தடவை பேசியிருக்கோம் இதை பற்றி நம்ம.
பொருளாதார ரீதியாக வளர்கின்ற நாடுகளுக்கு பெரிய அளவுக்கு முட்டுக்கட்டை கொடுத்துட்டே இருப்பாங்க அமெரிக்கா. சீனா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் இந்தியாவை வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு பின்னாடி எதிர்பார்த்தேன், பட் இப்பயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது ரொம்ப சேட் நியூஸுமே கூட. நம்ம சீனா இது ரெண்டையும் முடிக்க ட்ரை பண்ணுவாங்க. ரஷ்யா இதுக்கப்புறம் போதும், ஓரளவுக்கு முடிச்சது போதும், இதுக்கப்புறம் அவங்க மீண்டு வரதுக்கு ஒரு 20 வருஷம் ஆகும்னு நினச்சிட்டு இருக்காங்க அமெரிக்கா, அவங்க டெவலப் ஆகிறதுக்கு. அதனால் மீதி எங்கள் ரெண்டையும் கொஞ்சம் கை வச்சு விட்டோம்னா கரெக்டாக இருக்கும்னு இப்போதைய அவங்களோட சித்தாந்த கொள்கையில் தெளிவாக இருக்கிறாங்க. இப்போ நம்ம உக்ரைன் செய்தி போகணும் அப்படின்னா எந்த ஒரு நாடாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரி, அமைதி அமைதி அமைதின்னு தொடர்ந்து ரொம்ப நாள் போயிட்டே இருந்தாருன்னா அவரே ஒரு கட்டத்தில் வெர்ஜாகி அறிவியுங்கள் போரை, தாக்குதல் நடத்துங்கள் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும். அந்த சூழ்நிலையில தான் நாங்கள் இருக்கிறோன்றாங்க. எப்படி ரொம்ப நாளாக அமைதி அமைதி அமைதின்னு சுற்றிட்டு இருக்கிற எங்களுக்கே ஒரு பொறுமை மீறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வார் அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருந்துருவோம், அது டெக்ளேர் ஆஃப் வாராக தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னப்பா நோபல் பரிசுக்கு திடீர்னு இப்படி ஒரு கோவம்னு தெரியல. சரி, இது வழக்கமாக ஏதாவது வாருக்கான சூழல் வந்தால் அது சொல்லப்படுகிற காரணங்களாக கூட வச்சுக்கலாம். ஆனால் ட்ரம்ப் அவர்களோட மனநிலையை நம்ம சோதிக்க முடியுது. இப்போ உங்களுடைய பொருளாதார தடைகள், உங்களுடைய நெருக்கடிகள், இது எல்லாமே இந்த யுத்தத்தை நிறுத்திட முடியும்னு நினைக்கிறீங்களா? ஜெலன்ஸ்கி அவர்களோட புடின் அவர்களோட போரையும் கேட்கப்பட்ட கேள்விக்கு சம்டைம் புடின் அவர்கள் மனசுக்குள்ளே வராரு, சம்டைம் உக்ரைனும் மனசுக்குள்ளே வராரு. ஏன்னா அவர் அந்த மாதிரி தான் முடிவு எடுத்துட்டு இருக்கிறார். திடீர்னு பார்த்தோன்னா ரஷ்யா பக்கம் ஒரு வாரம் அப்படியே பயங்கரமாக காத்தடிக்கும், அப்படியே பார்த்தோன்னா திடீர்னு உக்ரைன் பக்கம் பயங்கரமாக காத்தடிக்கும், திடீர்னு அங்கெல்லாம் விட்டுட்டு சீனா மீது ரஷ்யா மீது காத்தடிக்கும். யாரு? ட்ரம்ப்போட மனநிலையை நான் சொல்லிட்டு இருக்கேன் நான். அதனால இப்போ ஒரு முடிவு பண்ணிட்டேன், இந்த டிசம்பர் 31, 2025க்குள்ள இந்த போரை நிறுத்துறேன். அப்படி இல்லையா ரஷ்யா மட்டும் என்னுடைய லிஸ்ட்ல இல்லை, உக்ரைன் மீதும் தடை விதிப்பேன். என்ன நினைச்சு பாருங்க, உக்ரைன் வந்து அவங்களோட பகுதியை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. உக்ரைனை விட 15 மடங்கு 20 மடங்கு பெருசு ரஷ்யா. பிடிக்க முடியுமா? பிடிக்கவே முடியாது. காலத்துக்கு சண்டை போட்டே இருக்கணும். ஒன்று வகையாக ஸ்டூப்பிட் வார் அப்படின்றாரு. தேவையில்லாமல் மக்களை வந்து பெரிய அளவுக்கு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் நான் கூடிய விரைவில் ரிசால்வ் பண்ணியே விரும்பணும். அதனால் இந்த தடவை பொருளாதார தடைன்றது ரஷ்யாவுக்கு மட்டும் கிடையாது, உக்ரைனுக்கும் தான் அப்படின்றாரு. திடீர்னு ஜெலன்ஸ்கி கனவுல ஐயோ யாரு எங்கள் தலைவர் இப்படி என்னை பார்த்து சொல்லிட்டாரான்னு மனசுக்குள்ள நினைப்பாரு. வேற வழி தெரியல ஆத்தா, எதெல்லாம் எனக்கு நன்மைன்னு வருதோ அதை இனி அதெல்லாம் பொருளாதார தடை விதிக்க மாட்டேன், நன்மை வராததுக்கெல்லாம் கண்டிப்பாக என்னை சேர்த்திக்கொண்டாரு. கொஞ்சம் கொஞ்சமாக நழுவுறாங்க. ஆனால் இன்னொரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. இந்த பேச்சுவார்த்தையில் நாங்கள் ஐரோப்பாவை வந்து உக்ரைனுக்குள்ள அனுப்ப தயாராக இருக்கோம், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் போங்க, நாங்கள் இன்டெலிஜென்ஸ் ஷேர் பண்ணணுமா, இல்லை செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்கணுமா, இல்லை பின்புலமாக இருந்து பின்னாடி உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுமா. இப்போ முன்களத்தில் போகிற அப்படின்னா போங்க போங்க போங்கன்னு உங்களை அனுப்பிச்சு விட்டுட்டு பின்னாடி யாரும் இந்த பக்கம் வராதிங்கன்னு தடுத்து நிறுத்துவாங்கல்ல, அந்த மாதிரி நான் உங்களை பாதுகாத்துக்கிறேன் போங்க. எந்த அளவுக்கான ஒரு செக்யூரிட்டி கேரண்டி, இன்டெலிஜென்ஸ் ஷேரிங், வான் தடுப்பு சாதனங்கள், இது எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன், பயப்படாதீங்க.
அமெரிக்கா வரலன்றதுக்காக பயப்படாதீங்க, போங்க, போயிட்டு அங்கே உக்ரைனுக்குள்ள எல்லையில் அவங்க பாதுகாப்புக்காக நீங்கள் நிறுத்துங்க, அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டான்றதுக்கான ஒரு ஆறுதல் செய்தியுமே சொல்லியிருக்கிறார். பட் இது எந்த அளவுக்கு அவங்க போய் ரீச் ஆகும்னு தெரியல. ஏன்னா அவங்க இன்னைக்கு காஜா கலாஸ் அவர்கள் வந்து பேசும்போது ஒரு வார்த்தை நம்மளுக்கு தெளிவாக புரியுது. இன்னைக்கு ரஷ்யாவுக்குள்ளார 30% ரிசர்வ் காலி, ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் யார் காரணம்னு நினைக்கிறீங்க? யாருங்க? நாங்கள் தான். நாங்கள் இதே 18 கட்ட பொருளாதார முடிஞ்சதா? முடிச்சிட்டோம். அடுத்து 19, 20ஆம் கட்ட பொருளாதார என்ன ஆக போதோ தெரியல, ஸோ பொறுத்திருந்து பார்க்கலான்றாங்க. இதெல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது ஐரோப்பா என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்கள் போட்ட பொருளாதார தடையில தான் இது மாபெரும் சக்ஸஸை நோக்கி போயிட்டுருக்கு, ஐரோப்பா வளர்கிறது, ரஷ்யா ஒழிகிறது. அவங்க மனசுக்குள்ள ஒரு கற்பனையை வளர்த்திட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் போக போக தெரியும் பிரான்ஸ் ஜெர்மனிலாம் என்ன ஆக போகுதுன்னு நம்ம நேற்று இரவே நம்ம பேசியிருந்தோம். ஸோ இதில் அமெரிக்கா எஸ்கேப் ஆகிட்டு ஐரோப்பாவை கூத்துட்டு இருக்காங்க. ஐரோப்பாவும் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம். அதனால தான் ஜெலன்ஸ்கி வந்து ஒரு மாஸ்டர் பிளானை கையில் எடுத்திருக்காங்க. ஏன்னா இப்போ நிறைய மக்கள் முன்களத்துக்கு போய் சண்டை போகிற விஷயங்கள்லாம் நிறையா வரலன்றதுனால ஃபஸ்ட்டு 5 நாடுகளுக்கு வந்து டியூவல் சிட்டிசன்ஷிப் உத்தரவு கொடுக்குறாங்க. ஒன்றும் பிரச்சனை, நீங்கள் உங்கள் நாட்டுக்குள்ளேயே இருந்தீங்கன்னா கூட எங்கள் நாட்டோட குடியுரிமையை உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் 5 நாடுகள் எதை என்னென்ன நாடுகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க? சும்மா நம்ம ஜென்ரலாக பேசலாம். இப்போ ஜெலன்ஸ்கி வந்து 5 நாடுகளுக்கு நாங்கள் டியூவல் சிட்டிசன்ஷிப் கொடுக்குறோன்ட்டாங்க. கண்டிப்பாக ஒரு லிஸ்ட்டில் எந்த நாடு இருக்குன்னு நினைக்கிறீங்க? பிரான்ஸ். ஏன்னா மேக்ரன் அவர்கள் ஓடி ஓடி உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. அடுத்தது அமெரிக்கா. அமெரிக்கா மனசை அவங்க கூல் பண்ணியே ஆகணும். சரி, அதுக்கு அடுத்தது யூகே. கண்டிப்பாக யூகேவும் கூல் பண்ணி ஆகணும். அடுத்து நான் இது வந்து பார்க்காம சொல்கிறேங்க, நீங்களும் கிட்டத்தட்ட கெஸ் பண்ணிட்டுப்பீங்க. அடுத்தது வந்து ஜெர்மனி. கண்டிப்பாக ஜெர்மனி. இது எல்லாம் இல்லாமல் செக் ரிபப்ளிக், போலந்து, அப்புறம் ஒரு கனடாவையும் சேர்த்து சொல்லியிருக்கிறார். இந்த நாடுகளுக்கு எல்லாமே இனி நாங்கள் மேக்சிமம் டியூவல் சிட்டிசன்ஷிப் வந்து கொடுக்க போகிறோம்னு இருக்காங்க. இதில் முதல் கட்ட பரிசீலனையில் Germany, Poland, check Republic, US, Canada first இவங்க, அதுக்கப்புறம் மீதியெல்லாம் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை. டியூவல் சிட்டிசன்ஷிப் கொடுத்ததுக்கப்புறம் வாங்க வாங்க உக்ரைன் பிரஜைகளே, யார் யாரெல்லாம் டியூவல் சிட்டிசன்ஷிப் வாங்கினீங்களோ கட்டாய இராணுவ சட்டத்தை உங்களுக்கு உண்டுன்னு சொல்லிட்டு அவங்களையும் கொஞ்சம் முன்களத்தில் அனுப்பிவிடுங்க ஐயா, அப்போ தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். முதல்ல நீங்கள் சிட்டிசன்ஷிப் கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, ஒரு கட்டாய ரூல்ஸ் கொண்டு வந்துருங்க. யார் யாரெல்லாம் டியூவல் சிட்டிசன்ஷிப் வாங்கினாங்களோ கண்டிப்பாக அவங்க எல்லை களத்தில் போயிட்டு 6 மாதம் தான், சும்மா ஒரு துப்பாக்கி தூக்கி சுட்டுட்டு வந்தால் போதும்னு ஒரு உத்தரவு கொடுத்தீங்கன்னா போதும், இன்னும் சேமமாக இருக்கும், வீரர்கள் நிறையா வருவாங்க. இது பலிய திட்டமாக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன் நான். அது இல்லாமல் உங்கள் பெல்ஜியம் மாதிரி F-16 போர் விமானத்தை இதுக்கப்புறம் நாங்கள் பெரிய அளவுக்கு வரகின்ற செப்டம்பர் மாதத்தில் கொடுக்க போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. பட் இன்னும் கவுண்ட் எதுவும் சொல்லலை. வீரர்களையும் அனுப்ப தயாராக இருக்கோம், மீதி எல்லாமே நாங்கள் தயாராக இருக்கோம், அமைதி ஏற்பட்டால் போதும் நாங்கள் தயாராக இருக்கோன்றாங்க. ஆனால் இன்று கூட உக்ரைன் என்ன பண்ணாங்க, ரஷ்யானுடைய ரோஸ்டோ ரீஜியனில் மறுபடியும் அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகள் மீதும் முக்கிய கட்டிடங்கள் மீதும் பெரிய தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அந்த வீடியோ பதிவுகள் பார்க்க முடியுதுங்க. ஸோ தொடர்ந்து உக்ரைன் ரஷ்யா மீது ரெஸ்ட் இல்லாமல் தாக்கல் நிகழ்த்திட்டே இருக்கிறாங்க. நான் ரஷ்யா கிட்ட கேட்குற ஒரே ஒரு இது என்னன்னா, இன்ன வரைக்கும் ரஷ்யா வந்து அந்த ஓர்ஸ்னிக் மிசைல்ஸ் வந்து பெருசாக அவங்க சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. இன்னும் எனக்கு செயல்படுத்தின மாடு தெரியல. எனக்கு ஏதாவது ஒன்று இப்படி எங்கேயாவது எம்டி பிளேஸ்லாவது காட்டுங்க, நான் எப்படின்னு பார்த்துக்கிறேன். இல்லைன்னா இதுக்கப்புறம் நான் நம்ப மாட்டேன். ஏன்னா நீங்கள் ஓர்ஸ்னிக் மிசைல்ஸ் அந்த இடத்துல தாக்கல் நடத்தும் போது அட்லீஸ்ட் ஒரு 4000 டிகிரி செல்சியஸாவது அந்த இடத்துல ஏரியாவில் பரவும், பற்றி எரிஞ்சிரும். ஒரு மினி சின்ன அணுகுண்டு மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது அணுகுண்டு கிடையாதுன்ற மாதிரிலாம் சொல்கிறீங்க ஐயா. அப்படி ஏதாவது ஒன்று காட்டினீங்கன்னா தான் இந்த போர் நிறுத்தப்பெறும்னு நினைக்கிறேன் நான். ஏதாவது முக்கியமாக எண்ணெய் நிறுவனங்கள் மீதோ மற்ற இடத்துல மீதோ ஏதாவது ஒரு சாம்பிள் காட்டுங்க, போர் நிறுத்துறதுக்கான வழிகள் வரும். இந்த இரண்டாம் உலக யுத்தத்தில் எப்படி ஃபைனலாக அணுகுண்டு போட்டு இந்த இரண்டாம் உலக யுத்தத்துக்கு வந்து ஒரு முடிவு பெற்றதோ, அதே மாதிரி இதுக்குன்னு ஒரு முடிவு கிடைக்கணும் அப்படின்னா அது கடைசியில் ஒரு சின்ன அணுகுண்டாவோ இல்லை ஓர்சினிக் மிசைல்ஸோ இல்லை இவங்க அவங்க மீதோ ஏதோ ஒரு பெரிய நிகழ்வு நிகழ்ந்தால் மட்டும்தான் இந்த போர் நிறுத்தம் வரும். இல்லை என்றால் இந்த போர் வந்து வெள வெள கொல கொல என்று இழுத்து கொண்டே இருக்கும், ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். இது அந்த பக்கமும் பேச்சுவார்த்த மாட்டாங்க, இந்த பக்கமும் பேச்சுவார்த்த மாட்டாங்க. மேபி ஃபைனலாக அதுதான் எடுக்க போகிறாங்க. இல்லை ட்ரம்ப் மேலே எதிர்பார்ப்பார் அவர், சீக்கிரம் முடிவு பண்ணணுமா ரஷ்யா ஏதோ ஒன்று போட்டு கொடுப்பா நான் கொஞ்சம் பேசி விட்டுறேன் அப்படின்னு கூட சைலண்ட்டாக நாசுக்காக கொஞ்சம் பேசுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ வெனிசுலா பக்கம் வந்து ரொம்ப உக்கரமாக இருக்கிறாங்க. யார்? அமெரிக்கா தரப்பில். இந்த புகைப்படங்கள் வரைபடங்கள் பார்க்குறீங்கல்ல, வெனிசுலாவுக்கு மேலே ஆல்மோஸ்ட் ஒரு 4 போர் கப்பல்கள் எல்லாமே ஆன் the வே, 4000க்கு மேற்பட்ட வீரர்கள். வெனிசுலா பக்கத்திலே கொலம்பியாவில் மட்டும் 3 இடத்துல இருக்காங்க அமெரிக்கானுடைய மிலிட்டரி பேஸ். அப்புறம் வெனிசுலாவுக்கு மேலே ஒரு மிலிட்டரி பேஸ், வெனிசுலாவுக்கு கயானாவுக்கு பக்கத்தில், வெனிசுலாவை சுற்றியும் பார்த்தோம் அப்படின்னா 6 அமெரிக்காவுடைய மிலிட்டரி பேஸ். இந்த பேஸ்லேருந்து உங்க அடித்தாவே போதுன்ற மாதிரி இன்றைக்கி அமெரிக்கா பெரிய அளவுக்கு மிரட்டல் விடுத்திருக்காங்க. P-84 தொடர்ந்து போர் விமானங்கள் எல்லாமே தயார் நிலையில் இருக்குது. பியூட்டோரிக்காவிலிருந்து தாக்கல் நடத்த போகிறாங்களா என்னன்னு தெரியல. எந்த நேரத்துலையும் தாக்குதல் நிகழலாம். கூடிய அரசல் புரசலான செய்தி, அமெரிக்காவுக்கு எதிராக ரஷ்யாவும் வந்து 2000 ஜீரன் ட்ரோனை வந்து பெரிய அளவு கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாமே அங்கே நடந்தால் தான் தெரியும். ஆனால் நிகழ்ந்தது அப்படின்னா வெனிசுலா மீது பெரிய அளவுக்கு தாக்கல் நிகழ்த்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே நிக்கோலஸ் மதுரோ அவர்கள் என்ன சொன்னார்னா, இப்போ ஈரானை வந்து எப்படியாவது முடிச்சுட்டு ஆட்சி மாற்றம் கொண்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய முழுசையும் தன் பக்கம் கட்டுப்படுத்தணும்னு திருடிடலாம்னு நினைச்சாங்க அமெரிக்கா. அங்கே முடியலன்னும் போது அந்த தோல்வியை கொண்டு வந்து என் மீது சுமத்துறாங்க. இதே இது வந்து முன்னாடி ஏன் சுமத்தலை அப்படின்னு கேட்குறாரு. இப்போ வெனிசுலாவை வந்து வீழ்த்திட்டு தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக நான் இருக்கிற வரைக்கும் முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு 15,000க்கு மேற்பட்ட வீரர்களை வந்து எல்லை பக்கம் வந்து நிறுத்தி வைத்திருக்காங்க. கூடுதல் தகவல், அமெரிக்கானுடைய லின்சே கிரஹாம் அவர்கள் அங்கே லெபனானில் போயிட்டு லெபனானுடைய அவுன் அவர்கள் பிரசிடென்ட் கிட்ட பேசியிருக்கிறார். எப்படி ஹெஸ்புல்லாவை வந்து ஆயுதத்தை எல்லாத்தையும் நீக்கிறது, என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கிறீங்க, எப்போ உங்களுக்கு நிதியை கொடுக்க போகிறோம், தொடர்ந்து அமெரிக்கா தரப்புல ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இந்த அழுத்தங்களின் காரணமாக கூடிய விரைவில் லெபனானில் ஏதோ ஒரு நிகழ்வு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்க போகிறது என்று உள் மனசு வந்து சொல்லிகிட்டே இருக்குது. அது நீங்கள் கூடிய விரைவில், நான் ரெண்டு ஒரு நாள் சொல்கிறேன், மேபி அது ஒரு வாரத்துக்குள்ளார பெரிய சிவில் வார் நிகழ்வதற்கும் மற்றதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. லின்சே கிரகாம் உள்ளே போயிட்டாரு, பேச்சுவார்த்தை நடத்த போகிறாரு, என்ன நடந்து பார்க்கலாம். இவர் சாதாரண ஆள் கிடையாது. இதுக்கு முன்னாடி வந்து ஆண்டனி பிளிங்கன் இருந்தார், அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி. அவர் என்ன பண்ணுவார், எந்தெந்த நாடுக்கெல்லாம் நான் போர் நிறுத்துறேன்னு போய் கால் வைக்கிறாரோ அந்த நாள்லாம் ஆல்மோஸ்ட் போர் ஸ்டார்ட் ஆகிடும். ஆனால் அவர் பேட்டி மட்டும் கொடுப்பார், இந்த போரை நிறுத்துவது தான் சால சிறந்தது, நான் போர் நிறுத்துறதுக்காக தான் செல்றேன்னு சொல்லுவார். ஆனால் அதுக்கப்புறம் நிகழ்வு வேற மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி தான் இப்போ லின்சே கிரகாம் போயிட்டு இப்போ லெபனானில் காலடி வைத்திருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். நம்ம ஹெஸ்புல்லாவுக்கு எதிரான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துங்கன்னு சொல்கிறாங்க. எகிப்து வந்து தனது எல்லை பகுதியில் காசா ஓரமாக 40,000 வீரர்களை நிறுத்தியிருக்காங்க. ஒரே ஒரு சின்ன நபர் கூட இந்த பக்கம் கிராஸ் பண்ணி வந்துடக்கூடாது, வீரர்களை தயாராக இருங்க, அலர்ட்டாக இருங்க, தேவைப்பட்டால் தாக்குதலே நடத்துங்கிற அளவுக்கு ரொம்ப அலர்ட்டாக இருக்கிறாங்க எகிப்து. அதெல்லாம் இஸ்ரேலுக்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்காங்க. யாரை கேட்டு எங்கள் எல்லை பகுதிக்குள்ளே நீங்கள் மக்களை கொண்டு வந்து குடியமர்த்துறீங்கன்ற ஒரு கண்டனத்தை வந்து தெரிவித்திருக்கிறாங்க. அதே போல் பிரேசிலுக்கும் இஸ்ரேலுக்கான அந்த வார்த்தை மோதல்கள் அதிகமாயிட்டு கடைசியில் புதிய அம்பாசிடர் ஒருத்தர் வந்து இஸ்ரேல் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனால் அவங்கள வந்து நீங்கள் எங்கள் நாட்டுக்கெல்லாம் வராதுன்ட்டாங்க. ஏற்கனவே இருக்கிறவர் வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. சரி, வேற ஒரு ஆளை நியமிக்கிறேன்னு சொன்னாங்க, அவரையும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க பிரேசில். அதனால் தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் போயிட்டே இருக்கு. ஐஏஇஎனுடைய ரஃபேல் கிராசி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, பெரிய ஒரு கோபரா டீம், ஆஸ்திரியானுடைய கோபர் ஸ்பெஷல் டீம் வந்து இவர் பாதுகாத்துட்டே இருக்கான். ஏன்னா ஈரான் வந்து இவரை போட்டு தள்ளான்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்களாம். அதனால் அவருக்கு பெரிய பாதுகாப்பு கொடுத்துட்டே இருக்காங்கன்னு ஒரு கூடுதல் தகவலாக சொல்கிறாங்க. ஏன்னா ஐரோப்பா வந்து இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க ஈரான் கிட்ட, ஐஏஏ உள்ள வரதுக்கான அனுமதி எல்லாமே, இல்லைன்னா அடுத்தடுத்த பொருளாதார தடைகளும் அடுத்த விளைவுகள் வரும்னு சொல்கிறாங்க. ஒருவேளை போகிற போக்க பார்த்தா ஐஏஏ கிராசியை வந்து முடிச்சிட்டு ஈரான் தான் முடித்தாங்க, இனி நடவடிக்கைகள் எடுங்கன்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அவர் பதறதை பார்த்தா நம்மளுக்கு டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா எந்த நேரமும் ஒரு பெரிய இன்டெலிஜென்ட் கோபுரா டீம் என் பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்காங்க, பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே இருக்கேன், ஈரானுடைய மிரட்டலுக்கு அஞ்சுன்னு திடீர்னு ஒரு சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரைட்டு ஏதோ பெரிய பிளான் போகுது போல அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன் நான் அந்த இடத்துல. இன்னொரு விவகாரம், அதை நான் மிஸ் பண்ணிட்டேன். இந்த பிரேசிலில் இருக்கக்கூடிய chief justice Alexandra de Moraes இவர் யாருன்னா, அமெரிக்கா வந்து இவர் மீது பெரிய அளவுக்கு தடை விதிச்சிருக்காங்க. ஏன்னா எதிர்க்கட்சி தலைவரான போல்சோனாரோ அவர்களை வந்து வீட்டு காவல் வைப்பதற்கு உத்தரவிட்டதுனால முடக்கிறாருன்னு சொல்லிட்டு இவர் மீது பொருளாதாரம்லாம் வச்சாங்க. இப்போ என்ன சொல்லிட்டாரு, அவர் முழு நேரமும் கண்காணிங்க, அவரோட தம்பி, அவரோட ஒய்ஃப் எல்லாத்தையும் வீட்டு காவலில் வைத்து முழுமையாக ஆல்மோஸ்ட் ஹவுஸ் அரெஸ்டில் கைது பண்ண சூழ்நிலையை கொண்டு வாங்கன்ற மாதிரியும் ஒரு இறுதி எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அப்படின்னா நான் உங்கள் பொருளாதார தடைக்கும் உங்களை எதுக்கெல்லாம் நான் ஊறுகாய் இல்லைன்ற மாதிரியும் இவரும் அமெரிக்காவை எதிர்த்து பேசுகிறாரு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இங்கே ஜம்மு காஷ்மீர் பெரிய அளவுக்கான ஃப்ளட்டு இந்த வரைக்கும் ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோயிலில் மழைப்பொழிவு நிலச்சரிவுனால 35 மேற்பட்டவர் வந்து இறந்து போயிட்டாங்க. தவாய் பிரிட்ஜின்னு சொல்லிட்டு ஜம்முவில் அப்படியே ஒட்டுமொத்தமாக சீர்குலைஞ்சு அப்படியே இதாக ஒரு பக்கம் இறங்கியிருக்கு. பெரிய அளவுக்கான மழைப்பொழிவு. இங்கேயும் பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியிலும் மிக அதிபயங்கர மழைப்பொழிவும், இமாச்சல் பிரதேசத்தில் நிறைய மண் சரிவுகளும் மலை சரிவுகளும் வந்து தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டிருக்கிறதுன்றது கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு Ravikumar Somu சேனலில் நைட் இரவு அப்டேட் பண்ணுறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu RK channel. நன்றி, வணக்கம்.